Kurtis, sarees, banians, then tshirts, tracks, then frocks. இது வந்து ட்ரெண்டியான ஸ்போர்ட்ஸ் பனியன். இது வந்து இப்போ பசங்கிட்ட ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டு இருக்குது. இது வந்து கேர்ள்ஸ் போட்டுக்கிறாங்க, பாய்ஸும் போட்டுக்கிறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நான் கொடுத்துட்டு இருக்கேன். மார்க்கெட் ப்ரைஸை நீங்கள் பார்க்குறத விட இது பெஸ்ட்டு ப்ரைஸாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இது மூலிமா இப்போ ஒருத்தவங்க நீங்கள் வாங்குறீங்க, இது நல்லா இருக்கு, எங்கே வாங்கினேன்னு கேட்கும் போது அது business ஆக கூட மாறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புகிறேன். Surat, பெங்களூரு, mumbai அது மாதிரி எல்லா பிளேஸ்லேருந்து நான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது sarees. இது உங்களுக்கு இது சீக்வன்ஸ் ஒர்க்கில் இருக்குது sarees. உங்களுக்கு எல்லா மாடல்ஸுமே இப்போ ட்ரெண்டியாக என்ன இருக்கோ அது எல்லாமே இங்கே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ப்ளவுஸ், இது ஃபுல்லாக, இது பாடி ஃபுல்லாக ஃப்ளார்ஸ், லீஃப்ஸ், சீக்வன்ஸ் ஒர்க்கு. இது வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியலில் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு sarees நிறைய இப்போ ட்ரெண்டியாக என்ன இருக்கோ எல்லாமே உங்களுக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு மாடல்ஸ் அனுப்புகிறேன். நீங்கள் பல்காகவும் வாங்கலாம், சிங்கிளாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸ் விட அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம்.